எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் சிறுதானியம், அதுவும் வெள்ளை சோளத்தை வச்சுட்டு நம்ம ரொம்ப டேஸ்ட்டான ஒரு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தோசை செய்ய போகிறோம். அரிசியை விட ரொம்ப அதிகமான சத்து வந்து இந்த வெள்ளை சோளத்தில் இருக்குது. எல்லாருக்கும் மஞ்சள் சோளம் தெரியும், வெள்ளை சோளத்தில் தான் அதிக மருத்துவ பலன் இருக்குது. அதனால் எந்த ஒரு சிறுதானியம் எடுத்துட்டாலும் அதில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் சமைச்சு சாப்பிட்றப்ப இன்னுமே உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. வெள்ளை சோளத்தில் தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வெள்ளை சோளத்தோட மருத்துவ பலன்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சிறுதானியங்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா கம்புக்கு அடுத்தபடியாக நிறைய மருத்துவ குணம் உள்ளதுன்னு பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம். அதனால் பொதுவாகவே நீங்கள் சிறுதானியத்தை சாப்பாட்டில் சேர்க்கறதுக்கு முன்னாடி இதனுடைய பலனெல்லாம் நம்ம தெரிஞ்சுன்னு சமைச்சா இன்னுமே நம்ம அதிக அளவு இதை உபயோகப்படுத்தலாம். பொதுவாக சோளம் அப்படின்னா மஞ்சள் சோளம் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் சுலபமாக இதை கிடைக்கிறதுனால அடிக்கடி இதை நிறைய சாப்பிட்றாங்க. ஆனால் மஞ்சள் சோளத்தை விட வெள்ளை சோளத்தில் தான் அதிக அளவு மருத்துவ குணம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா புரதம், கால்சியம், இரும்பு சத்து, கொழுப்பு, நல்ல கொழுப்பு நிறையா இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. அதனால் உங்களுக்கு சுகர் இருக்கிறவங்க நிறைய சேர்த்துக்கலாம், வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் இதயம் பலப்படும், அதனால் இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இதை தாராளமாக சாப்பிட்லாம். மூட்டு வலி, அப்புறம் எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஒமேகா த்ரீ இதில் இருக்கிறதுனால முக்கியமாக பொடுகு தொல்லைக்கு காரணம் ஒமேகா த்ரீ குறைபாடு தான். சில பேர் பார்த்திங்கன்னா அந்த பொடுகை கவனிக்காமல் அது வந்து சோரியாசிஸ் அளவுக்கு ரொம்ப அதிகமாக போகிறதும் உண்டு, உடம்பு முழுக்கமே பரவும். அப்போ சைவம் மட்டும் சாப்பிட்றவங்களுக்கு ஒமேகா த்ரீ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்நட்டில் ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்குது, ஆனால் விலை ரொம்ப ஜாஸ்தி. இந்த சோளத்தில் பாருங்கள் ஒமேகா த்ரீ இருக்குது, விலையும் ரொம்ப குறைச்சல், சுலபமாக எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். இந்த அளவுக்கு மருத்துவ பலன் உள்ள இந்த வெள்ளை சோளத்தில் ரொம்ப சுலபமாக ஒரு தோசை ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த வெள்ளை சோளத்தை வச்சுட்டு நிறைய ரெசிபிஸ்லாம் நான் போஸ்ட் பண்ணுவேன். என்னோடய வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இப்போ வெள்ளை சோளத்தில் தோசை செய்யறதுக்கு முன்னாடி இது எவ்வளோ நேரம்லாம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு சோளம், வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவுக்கு உளுந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிறேன். இந்த வெள்ளை சோளம் வந்து ஊறுறதுக்கு ரொம்பவே நேரம் எடுக்கும். அதனால் நம்ம ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி வெள்ளை சோளத்தை ஊற வச்சோம்னா அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் நமக்கு உளுந்து ஊறினா போதும். உளுந்து ஆறு மணி நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சோளம் குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது ஊறணும். அதனால் ஒரு நாலு மணி நேரம் கழித்து நீங்கள் உளுந்தை ஊற போட்டால் போதும். இல்லை அப்படின்னா முதல் நாள் நைட்டே நீங்கள் தாராளமாக அந்த சோளத்தை ஊற போட்டுடலாம். இப்போ ரெண்டுமே ஊற போட்டாச்சு. சோளம் ஆறு மணி நேரம் ஊறி இருக்குது, உளுந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறி இருக்குது. அதோட ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயத்தையும் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு ஊற வச்ச வெந்தயத்தையும் உளுந்தை கொஞ்சம் தண்ணி வடிச்சிட்டு நம்ம எப்போதுமே மிக்சியில் இட்லிக்கு எப்படி அரைச்சா முதல்ல உளுந்து அரைப்போமோ அதே மாதிரி உளுந்தை நம்ம முதல்ல அரைச்சின்னு வந்துடலாம். அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணியை வடிச்சிட்டு சோளத்தை சேர்த்துட்டு முதல்ல கொஞ்சம் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். ரொம்ப சுலபம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லாவே அரைப்பட்டுடும். இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து கரைச்சிக்கலாம். இது வந்து புளிக்கணும். இப்போயே நீங்கள் உப்பும் போடலாம், இல்லைனா நம்ம தோசை போடுறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்தாலும் சரி. நான் இப்போ தோசை போடுறதுக்கு முன்னாடி தான் உப்பு சேர்க்க போகிறேன். பனிக்காலங்களில் ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் புளிக்க வைக்கணும். வெயில் காலத்தில் ஒரு நாலு மணி நேரத்தில் புளிச்சிடும். இப்போ பாருங்கள், வெயில் காலத்தில் சட்டுன்னு ஒரு நாலு மணி நேரத்துலேயே நல்லாவே பொங்கியிருக்கு மாவு. முக்கியமாக நீங்கள் சிறுதானியத்தில் மாவு இட்லியோ தோசையோ அரைச்சோம்னா ரெண்டு நாளைக்கு மேலே வச்சுக்கவே கூடாது. சீக்கிரமே இந்த புளிப்புத்தன்மை வந்துடும். அதனால் இட்லி மாவு மாதிரி நாலஞ்சு நாள் வச்சுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல் இன்னும் கூட நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஆனால் நம்ம வேறு ஏதாவது ரெசிபி பண்ணலாம், இல்லை இதிலே குழிப்பணியாரம் நீங்கள் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் தோசை போடுறதுக்கு தனியாக மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அது மாதிரி தான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு தோசை போடுற அளவுக்கு ஒரு நாலு கரண்டிக்கு அதிகமாக மாவு எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இதே நீங்கள் குழிப்பணியாரமாக இருந்தால் இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். திக்காக இருந்தால் தான் குழிப்பணியாரம் நல்லாயிருக்கும். தோசை போடுறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் ஒரே மாவுலேயே ரெண்டு ரெசிபி கூட பண்ணலாம். நிறைய காய்கறிலாம் போட்டு குழிப்பணியாரம் கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் நான்ஸ்டிக் தவா தான் எடுத்திருக்கேன். ரொம்ப நம்ம தவா வந்து சூடு ஏறக்கூடாது. ஏன்னா அதிக அளவு சூடு ஏறிடுச்சுன்னா இந்த மாதிரி மெல்லிசாக நமக்கு இந்த தோசை போட வராது. இரும்பு கல்லோ இல்லைன்னா நான்ஸ்டிக் எந்த தவா இருந்தாலும் கொஞ்சம் மிதமான சூடு இருக்கிறப்பே இந்த தோசையை நம்ம அடுப்பில் போட்டு தேய்ச்சிட்டு ரொம்ப கொஞ்சமாக குறைச்சலாக ஆயில் சேர்த்துருக்கேன். மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு பக்கம் வேக வச்சாலே போதும். அதனால் நீங்கள் மூடி வச்சு வேக வச்சா நல்லாவே வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு மேலெல்லாம். இருந்தாலும் நம்ம கரண்டியால் நல்லா அப்படி தேய்ச்சி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். நீங்கள் யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் நார்மல் தோசையில் தான் செஞ்சு கொடுத்தோன்னு நினைப்பாங்க. கலர் மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படி கலர் நல்லா வரணும்னா கொஞ்சம் வேணால் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு முறையும் தோசை போடுறதுக்கு முன்னாடி அந்த தவாவில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆயில் போடுறதுக்கு ப்ரெஷ் வச்சுருப்போம்ல, அதை வச்சுண்டு நான் அப்படி தண்ணி அப்ளை பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு கல்லில் சூடு வந்து ரொம்ப ஈவனாக இருக்கும். மாவு எடுத்து நம்ம தேய்க்கிறப்ப ரொம்ப மெல்லிசாக வரும். நல்லா மெல்லிசாக போட்டால் எல்லாருமே ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஊத்தப்பமாக நம்ம போடுறத விட இந்த மாதிரி மெல்லிசாக போடுங்க. ரொம்ப குறைச்சலாக எண்ணெய் சேர்த்தா போதும். இல்லை எண்ணெயே போடாமல் கூட நீங்கள் நான்ஸ்டிக் தவாவில் தாராளமாக சுட்டு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஓரளவு மொறு மொறுப்பாக வரா மாதிரி தோசையை பண்ணி எடுத்திருக்கேன்.
மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். அவசியம் இந்த மாதிரி வெள்ளை சோளத்தை வச்சு எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி இந்த தோசை செஞ்சு காமிச்சிருக்கேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். மொறுமொறுப்பாக வேணால் சூடாக சாப்பிட்டிங்கன்னா மாவு தோசையை விடவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவசியம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.